பிசாசின் பெரிய தந்திரம் என்ன தெரியுமா? நமக்கு முன்னாடி விழுந்தவர்களை காண்பித்து தந்து நம்மளை தளர பண்ணுவான். ஆனால் ஒரு தேவ பிள்ளை தெரியணும், என் பக்கத்தில் ஆயிரமும் என் வலதுபுறத்தில் பதினாயிரம் விழுந்தாலும் அது என்னை. ஹல்லேலூயா. சிலர் அதுக்குன்னு ஆட்டோ பிடிச்சு வந்து சொல்லுவாங்க தெரியுமா? எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். இப்போ நீங்க ஒரு ஒரு வேலையை ஆரம்பிக்கிறீங்க, அதில் ஒரு பிஸ்னஸ் தொடங்குவீங்க. என்கரேஜ் பண்றவங்களை விட டிஸ்கரேஜ் பண்றவங்க நிறைய இருப்பாங்க. நீங்க எதை வச்சுட்டு தொடங்குனீங்க, எதை நம்பி இதை ஸ்டார்ட் பண்ணீங்க, அந்த அவங்கள தெரியும்ல. அவங்க பரம்பரை பரம்பரையே இதை செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இப்ப பாருங்க, அவங்க ஒண்ணுமே இல்லாம இருக்கிறாங்க. அவங்க ஜெபம் பண்ணலையா, இல்ல அவங்க கோயிலுக்கு போகலையா, அவங்க வழிபடலையா? விழுந்தவர்களை காண்பித்து, விழுந்தவர்களை காண்பித்து. என் மைண்ட்ல என்ன இருக்கிறது? பிரியமான கர்த்தருடைய பிள்ளை, நாம் யாரை சேவிக்கிறோம் என்கிற ஒரு தெளிவு நமக்கு தேவை. ஒன்று சாமுவேல் எடுக்க வேண்டும். நான்காவது அதிகாரத்தில் ஏலியின் மக்கள் ஓப்னி பினேகாஸ் உடன்படிக்கை பெட்டியை சுமந்துட்டு போறாங்க பெலிஸ்தீரோடு யுத்தத்துக்கு. அந்த யுத்தத்துல என்ன ஆயிட்டாங்க? யார் முறிந்தா? இஸ்ரவேலர்கள் முறிந்தாங்க. பெட்டி என்னானது? பிடிக்கப்பட்டது. பெட்டியில என்ன இருக்கு? தேவ பிரசன்னம் இருக்கு. தேவ பிரசன்னம் இருக்குன்னு அர்த்தம் என்ன? தேவன் இருக்கிறார் என்று அர்த்தம். ஆனால் வேதம் சொல்லுகிறது பெட்டி பிடிக்கப்பட்டது. சில நேரத்தில் சத்துருவின் கை தேவனை ஆராதிக்கிறவங்க வாழ்க்கையில ஓங்குனது மாதிரி தான் இருக்கும். என்ன ஆண்டவரே, உங்க பேரை கேட்டாலே சத்துருக்கெல்லாம் அலறாங்க, இப்போ என்னடானா அவன் வந்து கையை வச்சுட்டானே. ஓப்பனி பினேகாஸ் அடிச்சதை விடு விடுங்க, பெட்டியை பிடிச்சிட்டாங்களே. சில நேரத்தில் தேவனுடைய செயல்கள் வந்து நமக்கு புரியாது, நமக்கு ரொம்ப நம்மளால கிரகிக்கவே முடியாது. ஆண்டவர் அவங்க ஜீவனில்லாத தெய்வத்தை வணங்கும் போது நாங்கள் ஜீவனுள்ள தேவனை உங்களை வணங்கிட்டு இருக்க, இப்படி பிடிச்சி பெட்டியை கையிலிருந்து பெட்டி எடுத்துட்டு போறாங்களே ஆண்டவரே, கையிலிருந்து தோல்ல இருந்து எடுத்துட்டு போறாங்க. நல்ல கவனிங்க. அடுத்து நடந்தது என்ன தெரியுமா? இந்த பெட்டி எங்க கொண்டு வச்சாங்க? தாகோனுடைய கோவில், அதாவது தங்கள் தெய்வத்தினுடைய கோவிலுக்குள்ள கொண்டு போய் வைக்கிறாங்க. கடந்த நாள்ல இது என்ன ரொம்ப பலப்படுத்தினது. சில நேரத்தில் எல்லாம் கைவிட்டு போனது போலதான் இருக்கும். காட்சி ஒன்று கைவிட்டு போனது போலதான் இருக்கும். இந்த டிராமா பண்ணும்போது காட்சி ஒன்று, காட்சி இரண்டு, காட்சி மூன்று. ஏன் ஆண்டவரே, ஏன் ஆண்டவரே பிடிப்பட்டது, என் கையிலிருந்து பறிச்சுட்டாங்களே, என்கிட்ட இருந்து பிடிச்சிட்டாங்களே.
கை நல்ல கவனிங்க, இந்த பெட்டி பிடிபடாம கர்த்தர் யுத்தம் பண்ணுனா அந்த யுத்தம் எங்கோட முடிஞ்சிருக்கும் தெரியுமா? எல்லையோட முடிஞ்சிருக்கும். பொதுவாகவே ரெண்டு நாடு யுத்தம் பண்றாங்கன்னா எங்க சண்டை போடுவாங்க? எல்லையில. இப்ப யுத்தங்கள் நடக்கிறது எல்லாம் எங்க வந்து நிக்கிறாங்க? எல்லையில நிக்கிறாங்க. இப்போ பெட்டி பிடிபடலைன்னா கர்த்தர் எங்க நின்னு மட்டும் சண்டை போட்டிருப்பார்? எல்லையில நின்னு. இப்ப பெட்டி பிடிபடிச்சதுனால கர்த்தர் உள்ள இறங்கி அடிக்கிறார். ஜீசஸ், உனக்கு விரோதமா ஒரு இடத்துல இந்த ஆயுதம் உருவாக்கப்படுதில்ல, உனக்கு விரோதமா சில யோசனைகள் நடக்குதில்ல, உள்ள போகுது பெட்டி. ஹalleluya, ஹalleluya, ஆமென். தாகோன் கோயிலுக்குள்ள இருந்து பிளான் நடக்கு நிறைய. யுத்தம் எங்க நடக்குது? நம்ம ஆயுதத்தை மட்டும் தான் பார்த்துட்டு இருக்கிறோம், ஆயுதம் உருவாகிற இடம் தெரியாது. நான் சொல்றது எத்தனை பேருக்கு விளங்குதுன்னு தெரியல. அங்க நாம் போக முடியாது, ஆனால் என்னை அழைத்தவர் எனக்காக செல்வார். எங்க பிளான் நடக்குது? இந்த இஸ்ரவேலருக்கு சில நேரத்தில் ஆண்டவர் அப்படிதான் போவார், அடிக்க கொண்டு போகப்படுகிற அப்படிதான் போவார். ஆனா ரிசல்ட் என்ன தெரியுமா? அவர் சிலுவையில் வெற்றி. Glory Jesus. நம்ம எல்லா பிரச்சனையை பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த எல்லா பிரச்சனைக்கு காரணம் உள்ள இருக்கு, உள்ள இருக்கு. நீ போனா நடக்காதுன்னு அவருக்கு தெரியும். ஆண்டவர் சொல்ல, நான் உனக்கு முன்னே போய். Glory, ஹalleluya, ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஒன்று சாமுவேல் ஐந்து ஐந்து அதனுடைய ஒன்றாவது வசனம்.
அதை எபனேசரிலிருந்து அஸ்தோத்திற்கு கொண்டு போனார்கள்.
ம்
பெலிஸ்தர் தேவனுடைய பெட்டியை பிடித்து தாகோனின் கோவிலிலே கொண்டு வந்து தாகோன் அண்டையிலே வைத்தார்கள்.
ம் ஆ மூன்றாவது வசனம்.
அஸ்தோ அஸ்தோத்தூரார் மறுநாள் காலமே எழுந்திருந்து வந்தபோது, இதோ தாகோன் கர்த்தருடைய பெட்டிக்கு முன்பாக தரையிலே முகங்குப்புற விழுந்து கிடந்தது.
ஆ ம் தாகோன் கர்த்தருடைய பெட்டிக்கு முன்பதாக தரையில. ஆமென், ஹalleluya. இப்படி ஒரு ஜெயம் கிடைக்கிறதுக்கு அந்த தோல்வி வேணும். எல்லையிலே ஜெயிச்சிருந்தா இங்க அடி விழுந்திருக்காது. ஹalleluya. சில தோல்விகள் ஒரு பெரிய வெற்றிக்கான அடையாளம். அனுமதித்ததெல்லாம் நடத்திடும் பாதைகளோ.
ஆமென். அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் செம்மையாய் எனக்கான யாவும் செய்து முடிப்பே. பிரியமானவர்களே, எல்லையில யார் கை ஓங்கி இருக்கு? எல்லையில பார்டர்ல யார் கை ஓங்கி இருக்கு? பெலிஸ்தீனுடைய கை. ஆமே, ஹல்லேலூயா. ஆண்டவர் சொன்ன, நீ ஏன் அழுற? ராஜாவானவர் உன்னிடத்தில் இல்லையோ? நீங்க இருந்திருந்தா ஆண்டவர் இங்க அவன் கை ஓய்த்தட்டும். வேதத்துல ஒரு வார்த்தை இருக்கிறது, எண்ணாகமம்.
பேதுருவுக்கு தெளிவு வந்தபோது ஏரோதின் கைக்கும் யூத ஜனங்களின் எண்ணங்களுக்கும்
ம் கைக்கு மட்டும் இல்ல, எண்ணங்களுக்கும் என்னை விடுதலை ஆக்கும்படிக்கு
என்னை விடுதலையாக்கும்படிக்கு கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்பினார் என்று.
கர்த்தர் தம்முடைய, அதன் அர்த்தம் என்ன? இப்போ பேதுருவை ஜெயிலுக்குள்ள போட்டிருக்கிறாங்க. அடுத்து அடுத்து என்ன செய்யணுங்கிற பிளான் யார் மனசுல இருக்கு? யூதருடைய மனசுல இருக்கு. கர்த்தர் எங்கிருந்து விடுவிக்கிறார் தெரியுமா? ஆமென். அந்த சிறைச்சாலையிலிருந்து மட்டுமல்ல, அவங்க பிளான் போட்டிருக்காங்க தெரியுமா? அங்கிருந்தே கர்த்தர் பேதுருவை விடுவிக்கிறார். நம்முடைய தேவனை போல பெரிய தேவன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சிலர் நினைக்கலாம், ஏன் எல்லா பிரச்சனை தான் பெரிய பிரச்சனையா இருக்கு. பெலிஸ்தியரின் கை ஓங்கன்னது மாதிரி தான் இருக்கும். இக்கபோத்துங்கிற சத்தம் தான் கேட்கும். மகிமை போயிட்டு ஆண்டவர் மெதுவா சைலண்டா உள்ள போறார். உள்ள போய் எங்க வர போறார் தெரியுமா? அவர் ரொம்ப அமைதியா இருக்கிறார்னா அடிக்க வேண்டிய இடத்துல சத்துரு அடிக்க போறாருன்னு அர்த்தம். ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். நான் எதுக்கு இதை டச் பண்ணேன்னா, நம் தேவன் பெரியவர், உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும். அது மட்டுமா சொன்னார், உன்னோடு போராடினவர்களை நீ தேடியும். இஸ்ரவேலர்ல யாருக்காவது இதை செய்ய முடியுமா? தாகோன் கோயிலுக்குள்ள போய் அதை அடிச்சு போட முடியுமா? முடியாது. சில யுத்தங்கள் நம்ம கனவுல கூட செய்ய முடியாது. இந்த வேர்டை நான் ரிப்பீட் பண்றேன். சில யுத்தங்களை நம்ம கனவுல கூட செய்ய முடியாது. நம்ம பார்க்கறதெல்லாம் வெளியே தெரிய தெரிகிற ஆயுதங்கள், வெளியே தெரிகிற காரியங்கள். ஆனா அவர் போவார். ஆமே, உன் தோள் அவர் பிரசனத்தை, அவர் பெட்டியை சுமந்தது உண்டானா.
ஹalleluya, ஹalleluya, ஆமென். எத்தனை பேர் நம்புறீங்க? வலது கையை உயர்த்தி நீங்க எனக்காக இப்படி ஒரு யுத்தத்தை பண்ணி கொண்டிருக்கிறதற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். பிரியமானவர்கள், நமக்கு முன்னாடி நிறைய பேர் விழுந்துட்டாங்க, விழுந்துட்டாங்க. அவங்கள கம்பேர் பண்ணும்போது நம்ம எப்படி பார்க்கிறோம்னா, இவங்களே விழுந்துட்டாங்களே இப்படி பார்க்கிறோம். ஆமென். இவங்களே விழுந்துட்டாங்களே, இவங்கெல்லாம் எப்படிப்பட்டவங்க, எல்லா நிலையிலும் இப்படி வந்து பார்க்க வைக்கிறது யார் அப்படின்னா பிசாசு. அவன் அதான் வந்து கேட்கிறான். ஆமா, தர்பதா பட்டணங்களின் தேவர்கள் எங்கே? அவங்களாம் எப்படி இருந்தவங்க தெரியுமா? அவங்களே விழுந்துட்டாங்க, நீ என்னடா உன் ஆண்டவர் நம்பிட்டு இருக்கிற. ஆமென். விழுந்தவர்களை காண்பித்து காண்பி விசுவாசம் விசுவாசம் சொல்லிட்டு அந்த ஃபேமிலி விழுந்தது உனக்கு தெரியுமா? ஆமென். மற்றவர்களுடைய வீழ்ச்சிக்கும் தேவ பிள்ளையுடைய வீழ்ச்சிக்கும் வித்தியாசம் உண்டு. மற்றவர்கள் விழுந்தா விழுந்ததுதான், ஆனா ஒரு தேவ பிள்ளை விழுந்தா திரும்ப. இதுவரை நான் விழுந்ததே கிடையாது அப்படி யாருக்கும் இங்க சொல்ல முடியாது. ஏதாவது ஒரு வகையில விழுந்திருப்போம், விசுவாசத்துல விழுந்திருக்கிறோம் நம்ம. நான் சொல்றது எத்தனை பேருக்கு புரியுதுன்னு தெரியல. எப்படி எழும்பணும், எப்படி எழும்பணும், எப்படி எழும்பணுமோ அப்படிதான் எழும்புவோம். ஒன்னு ரெண்டல்ல, நீதிமான் ஏழு முறை விழுந்தாலும் அவன் திரும்பவும். ஆமேன் சொல்லுங்க பார்க்கலாம். ஹalleluya, ஹalleluya. அதான் எரேமியா எட்டு நாலுல சொல்லப்பட்டிருக்கிறது, நீ அவர்களை நோக்கி விழுந்தவர்கள் எழுந்திருக்கிறதில்லையோ. இந்த பைபிள் நமக்கு கொடுக்கிற நம்பிக்கை வந்து பெருசு. விழுந்தவர்களில் எழும்பினவர்களை பார். ஆயி பட்டணத்துக்கு விரோதமாய் யோசுவா டீம் அனுப்பும் போது அவங்க விழுந்தாங்க. விழுந்த இடத்துல கிடக்கல, திரும்ப எழும்புறாங்க. வாழ்க்கையில சில காரியங்கள் நிமித்தம் நம்ம விழுந்துட்டோம். விழும்போது திருப்பி எப்படி என்னால எழும்ப முடியும்? அநேக இக்கட்டுகளை ஆபத்துகளை காணும்படி செய்த என்னை நீர் திரும்ப உயிர்ப்பித்து என் மேன்மையை பெருக பண்ணி என்னை மறுபடியும் தேற்றுவீர். அதுவும் சங்கீதம் எழு இது நான் சொன்னது எழுபத்தி ஒன்று இருபது. எங்கிருந்து ஏற பண்ணுவாராம்? இருபதாவது வசனத்தை வாசிங்க. திரும்பவும் என்னை பூமியின் பாதாளங்களிலிருந்து.
ஏற பண்ணுவீர்.
எங்க நம்ம தரையில விழுந்தாலே எழும்புறதுக்கு சிலர் அங்கேயே படுத்து தூங்கிடுவாங்க. அதான் விழுந்துட்டோம், இனி தூங்கி.
பூமியின் பாதாளத்திலிருந்து ஏற பண்ணுவீர். அதாவது என்னை தூக்கி எடுப்பது தேவ சித்தம்னா அது எந்த ஆழத்தில் இருந்தாலும் சரி, எந்த எந்த கிடங்குல இருந்தாலும் சரி, என்னை கர்த்தர் எழும்பி வர பண்ணுவார். நமக்கு ரொம்ப ஃபேவரட்டான வசனம். இந்த வசனம் எனக்கு பிடிக்காதுன்னு யாருக்குமே சொல்ல முடியாது. அதுதான், எளியவனை குப்பையிலிருந்து எடுத்து பிரபுக்களோடு. ஏன் கர்த்தர் எளியவனை குப்பையிலிருந்து எடுத்து பிரபுக்களோடு உட்கார வைக்கிறார்? கடந்த நாள்ல ஆண்டவர் எனக்கு அந்த வசனத்தை மெடிடேட் பண்ணும்போது, டெய்லி மன்னாக்கு ரெக்கார்ட் பண்ணும்போது தான் தெரில, ஒரு காரியத்தை ஆண்டவர் நினைவுபடுத்தினார். இங்கே பாரு, என் மனசுல உனக்கு இருக்கிற ஸ்தானம் அது. உலகத்தின் மனசுல உனக்கு இருக்கிற ஸ்தானம் எதுவோ அங்க உன்னை வச்சாங்க. என் மனசுல உனக்கு இருக்கிற ஸ்தானம் எதுவோ அங்க நான் உன்னை வைப்பேன். ஹல்லேலூயா. குப்பையிலிருந்து எடுக்கணும்னா குப்பையில யாராவது தூக்கி போடணும். ஆமென். சகோதரர்கள் மனசுல யோசேப்புக்கு இருந்த ஸ்தானம் குழியில, அவர் மனசுல யோசேப்புக்கு இருந்த ஸ்தானம் சிங்காசனம். உங்களை சுத்தி இருக்கிறவங்க மனசுல உங்களுக்கு என்ன ஸ்தானம் அதை நீங்க தேடி கண்டுபிடிக்காதீங்க. அது நீங்க சும்மா இருந்தாலே சீக்கிரம் தூக்கி போட்டுருவாங்க. அது கொஞ்ச நாள், ஒரு ரெண்டு நாள் பழகுனாலே தெரியும். ஹல்லேலூயா. இந்த வாரத்துக்கு ஒரு நாள் பார்த்தாலும் தெரியாது, டெய்லி பேசி பழகுனா தெரியும். ஆஹா, நம்மளை எங்க வச்சிருக்கிறாங்க, எங்க வச்சிருக்கிறாங்க. ஆனா அவர் மனசுல, அதனாலதான் ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொருவரையும் அவர் உன்னதங்களில் அவரோடு கூட உட்கார வைத்திருக்கிறார். நம்முடைய பலன் என்ன? அதனாலதான் வேதம் விழுந்தவர்களை அல்ல, நமக்கு சாட்சிகளாய் சுற்றி வைத்திருப்பது ஜெயித்தவர்கள். மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் சூழ்ந்திருக்க, அவங்கெல்லாம் ஜெயித்தவங்க. வாழ்க்கையில சில தருணங்களில் விழுந்தவர்கள் தான், ஆனால் அவங்க எழும்பி ஜெயித்தவங்க. அந்த விசுவாச வீரர் பட்டியல்ல விழுந்து தரைமட்ட மாணவங்களை ஆண்டவர் எழுதவே இல்லை, எழுதவே இல்லை. அதன் அர்த்தம் என்ன? இந்த பைபிள் நமக்கு யாரை காண்பித்து நம்மளை என்கரேஜ் பண்ணுது அப்படின்னா ஜெயித்தவங்களை, ஜெயித்தவங்களை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சமுத்திரத்தின் ஆழத்துல ஒரு செகண்ட்ல உள்ள போயிட்டான் பேதுரு. உடனே கர்த்தர் கையை பிடித்து தூக்கி விட்டார். வேதம் சொல்லுகிறது, இருவரும் படகில் ஏறினார்கள். அதன் அர்த்தம் என்ன? திரும்ப அதுல நடக்க பண்றார். அதுதான் அதிசயம். முதல்ல நடக்க பண்ணது எல்லாருக்கும் அதிசயமா இருந்துச்சு. பேதுருவுக்கு அதிசயம் என்ன தெரியுமா? நான் விழுந்த இடத்துல என்னை திரும்பவும் தூக்கி அதே போல நடக்க பண்றார் தெரியுமா? இதுதான் அதிசயம். விழுறதுக்கு முன்னாடி நடக்கிறது இல்லைங்க அதிசயம். ஒருத்தன் விழுந்ததுக்கு அப்புறம், ஒருத்தன் அடி வாங்கினதுக்கு அப்புறம், ஒருத்தன் தோல்வியை கண்டதுக்கு அப்புறம் திரும்ப ஜெயிக்கிறானா, அதுதான் அதிசயம். ஹல்லேலூயா. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா.